அனைவருக்கும் வணக்கம். தகாத உறவால் இளம்பெண்ணுக்கு நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடகா மாநிலம் பெங்களூரு பேரடஹள்ளி அருகே ஆந்திரஹள்ளி என்ற பகுதி உள்ளது. இந்த பகுதியில் வசிப்பவர் தான் திலீப், வயது முப்பது. இவரது மனைவியின் பெயர்தான் மானசா, வயது இருபத்தைந்து. இந்த தம்பதிகளுக்கு கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றிருந்தது. இவர்களுக்கு தற்போது ஐந்து வயதில் ஒரு மகளும் இருக்கிறாள். திருமணத்தின் போது திலீப்பிற்கு வரதட்சணை கொடுக்கப்பட்டது. எனினும் கூடுதல் வரதட்சணை கேட்டு மானசாவை அவர் கொடுமைப்படுத்தியும் உள்ளார். மேலும் கடந்த ஓராண்டுக்கு மேலாக வேறு ஒரு பெண்ணுடன் திலீப் கள்ள தொடர்பில் இருந்திருக்கிறார். இது மனைவியான மானசாவுக்கு தெரிய வந்துள்ளது. உடனே இது பற்றி திலீப்பிடம் அவர் கேட்டதும் கள்ளக்காதலை கைவிட வலியுறுத்தியும் உள்ளார். ஆனால் திலீப்போ கள்ளக்காதலை கைவிட மறுத்துள்ளார். இது தொடர்பாக தம்பதிக்கிடையே அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் மானசாவும் கோபித்து கொண்டு தனது பெற்றோர் வீட்டிற்கு சென்று விட்டார். அவரை குடும்பத்தினர் சமாதானப்படுத்தி கணவனுடன் சேர்ந்து வாழ அனுப்பி வைத்தனர். இதையடுத்து திலீப்புடன் மானசா மீண்டும் சேர்ந்து வாழத் தொடங்கினார். இந்த நிலையில்தான் நேற்று காலை கள்ளக்காதல் விவகாரம் தொடர்பாக தம்பதிகளுக்கிடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டது. அப்போது ஆத்திரமடைந்த மானசா வீட்டின் ஒரு அறைக்கு சென்று தூக்கு போட்டு தற்கொலை செய்தும் கொண்டார். அவர் தான் மின்விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலை செய்வதை செல்போன் மூலமாக சமூக வலைத்தள பக்கத்தில் நேரலையில் வெளியிட்டார். இதை பார்த்த கணவர் குடும்பத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். உடனே தகவலின் பேரில் போலீசாரும் விரைந்து வந்தனர். அதற்குள் அவர் தூக்கு போட்டு உயிரை மாய்த்து கொண்டார். இதையடுத்து மானசா உடலை போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்கு கொண்டு சென்றனர். இது தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ளக்காதலை கைவிட கணவர் மறுத்ததால் இளம்பெண் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.